புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 72. செவலக்காளைக்கு நடுமுதுகில் ஒரு சுழி இருக்கும். சில சுழி குடும்பத்தையே சுழிச்சிடும் என்று சொல்வார்கள். செவலக்காளைக்கு இருப்பது நல்ல சுழியாம். பூரான் வடிவத்தில் நடுமுதுகில் ஆரம்பித்து முன்பக்கம் ஏறி முடிந்தால் அது ஏறு பூரான் சுழி. அதில் குடும்பம் தழைக்குமாம். கல்ல போட்டால் நெல்லு விளையுமாம். அதே சுழி நடுமுதுகில் ஆரம்பித்து வால்பக்கம் இறங்கி முடிந்தால் அது இறங்கு பூரான் சுழியாம். குடி விளங்காதாம். நெல்லை போட்டா கல்லு விளையுமாம். செவலக்காளைக்கு இருப்பது ஏறு பூரான் சுழி. ஏறு பூராஞ்சுழி இருந்தே இந்த பொழப்பு. இப்போ உள்ள மாட்டையும் ஓட்டிட்டு போயிட்டாங்க. சுழியில கோளாரா, சோசியத்தில் கோளாரா? குடும்பத்தின் நல்லது பொல்லதுகளுக்கேற்ப மாடுகளுக்கும் இன்பம் துன்பம் உண்டு. குடும்பத்துக்குள் எங்கோ ஒரு மூலையில் ஒரு சின்ன சந்தோஷம் தென்பட்டாலும் மாடுகள் இரண்டும் கண்களில் ஆனந்தம் காட்டும். குடும்பத்தில் ஒரு சிரமம் என்றாலும் யாராவது சீக்காய் கிடந்தாலும் கலந்து வச்ச தவிட்டு தண்ணி அப்படியே இருக்கும். மோந்து கூட பார்க்காமல் மூஞ்சி தூக்கி நிற்கும். செல்லத்தாயி முதல் புருஷன் செத்துப்போன போதும், அழகம்மா உடம்பை வீடு கடத்திய போதும் அந்த மாடுகள் கதறிய கதறல் இருக்கிறதே, இன்னும் அடிவயிற்றில் பாலம் பாலமாய் கிடக்கிறது அந்த கத்தல். விடிய விடிய உறங்கவில்லை பேயத்தேவர். எங்கேயோ ஒரு காக்கை கத்தியது. விழித்து கொண்டன வேப்ப மரத்து சிட்டுக்குருவிகள். பேயத்தேவரைப் போலவே தூக்கம் பிடிக்காத ஒரு சேவல் முன்னதாக கூவி சக கோழிகளை எழுப்பியது. இம்மா என்னும் சத்தம் பேயத்தேவரை தூக்கி வாரி போட்டது. ச்ச, மனப்பிராந்தி! மனுஷ மனசு எதை தீவிரமா நினைக்குதோ அதுவாவே ஆகி போகுது கழுத என்று நினைத்து கொண்டார். மீண்டும் அதே சத்தம். இம்மா இம்மா! இல்லையே, இது பொய்யில்லையே, கேட்ட சத்தமாச்சே, ஏன் மாட்டு சத்தமாச்சே. போர்த்திருந்த போர்வையை தூக்கி எறிந்துவிட்டு ஓடிப்போய் நடைவாசல் கதவு திறந்தார். பாதி அருந்த கயிற்றோடு மயிலக்காலையும் பீத்து கொண்டோடி வந்த முளைக்குச்சியோடு செவலக்காலையும் வந்துட்டமையா என்று கண்ணில் நீர் பெருக்கி நின்றன. வந்துட்டீங்களா என் செல்லங்களா? மாடுகளின் மீது விழுந்து புரண்டு தடவி வருடி அழுது புலம்பி அணைத்து அரற்றி அவற்றின் வாயோடு முத்தமிட்டு பைத்திய நிலையில் பரவசமானார் பேயத்தேவர்.